வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் மருத்துவ குணமுடைய ஓமவல்லி செடியானது மண் சட்டியில் காட்சிப்படுத்தியிருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை பாருங்கள் நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சி மண் சட்டியில் ஓமவல்லி நண்பர்களே. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. 3 மண் சட்டியில் காட்சிப்படுத்தியிருக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 பிளாஸ்டிக் கப்பில் வச்சிருக்கோம் நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சி பிளாஸ்டிக் கப்பில். அருமையான காட்சி பதிவு, மருத்துவ குணமுடைய ஓமவல்லி நண்பர்களே. மண் சட்டியின் அதன் வளர்ச்சியை பாருங்கள் நண்பர்களே. தாய் செடியானது தற்போது காட்சிக்கு. நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும் நண்பர்களே. பாருங்க நண்பர்களே, மண் சட்டியில் அதன் வளர்ச்சி விகிதங்களை பாருங்க நண்பர்களே. தற்போது காண்பிக்கப்படுகின்ற காட்சி தாய் செடி ஓமவல்லி. மண் சட்டியில் அதன் வளர்ச்சியை பாருங்கள் நண்பர்களே. அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கப்பில் வச்சிருக்கோம். அந்த காட்சி பதிவையும் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.